தென் தில்லுமன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்கு ஆரமுதம் ஆனாய் போற்றி. அருள்மிகு சிவகாமியம்மை உடனுறை ஆனந்த நடராஜர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்புள்ளங்களே, மெய்யன்பர்களே, சிவனைய செல்வங்களே, இன்று நாம் வண்டலூரிலிருந்து கேளம்பாக்கம் செல்லும் வழியில் கொளப்பாக்கம் அருகில் அமைந்திருக்கின்ற ஊனைமாஞ்சேரி என்னும் ஊரில் காட்டில் அமைந்திருக்கின்ற மிகவும் சக்தி வாய்ந்த வைரவர், வைரமுத்து என்றெல்லாம் அழைக்கப்படுகின்ற பைரவரின் திருக்கோவிலைத்தான் தரிசனம் செய்ய போகின்றோம். இக்கோவில் இயற்கையோடு அமைந்த சூழல் இருப்பதால் பெரும் மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் தருகிறது. மிகவும் சக்தி வாய்ந்தவர், நினைத்ததை தரும் சக்தி கொண்டவர், அருள் தருபவர், அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேற்றுபவர் என்று கூறுகிறார்கள். இக்கோவில் விளக்கு போட்டால் அனைத்து காரியங்களும் நடை நடைபெறுகிறது என்று கூறுகிறார்கள். விளக்கு போடுவதற்காக தனி இடம் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், தீபம் போடுவதற்காகவே உள்ள இடம். கோவிலின் முன்னால் இரண்டு சூலங்களும் அதில் எலுமிச்சம்பழமும் கீழே இரண்டு பாதங்களும் இறைவனுடைய பாதங்களும் இருப்பதாக கூறுகிறார்கள். நாம் இப்பொழுது இறைவனை தரிசனம் செய்யலாம். காலபைரவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். நம்மளுடைய காலத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி இவருக்கு உண்டு என்று நம் முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். இவர் பெரிய கத்தியுடனும் சாட்டையுடனும் காட்சி காட்சி தருகிறார். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்று கூறுவார்கள். இறைவன் எப்பொழுதுமே எங்கும் வியாபித்திருப்பவர். அவர் எவ்வளவு சக்தி வாய்ந்தவர் என்றுதான் நாம் உணர வேண்டும். பக்கத்தில் ஒரு புத்து இருக்கிறது. புத்தில் அம்மனுக்கு புடவை சாத்திருக்கிறார்கள். இங்கு நாம் நினைத்தது நடப்பதற்காக குழந்தை வரம் தருகின்ற அம்மன் என்று கூறுகிறார்கள். தொட்டில் கட்டி வேண்டுதலை வைத்திருக்கிறார்கள். கோவிலை சுற்றி அங்கங்கே கல் வீடு கட்டிய கல்கள் காணப்படுகிறது.
இந்த காட்டில் அனைத்து விதமான மூலிகைகளும் மரங்களும் உள்ளன. செல்லும் பாதையெல்லாம் இருபுறங்களிலும் மரங்களை காட்சியளிக்கிறது. கண்ணுக்கு எட்டின தூரம் வரை எந்தவித விவசாய நிலமும் புலப்படவில்லை. தூரத்தில் வெங்கம்பாக்கம் என்று சொல்லப்படுகின்ற மலையுடைய பார்வை நம் காட்சிக்கு தெரிகிறது. காட்டில் சூரப்பழம், சூரைக்காய், கலாக்காய் போன்ற விலங்குகளுக்கு தேவையான அனைத்து காய்களும் விளைந்து கிடக்கின்றன. இது கார், ஆட்டோ போன்ற வாகனங்கள் செல்ல முடியாத அளவுக்கு ஒத்தையடி பாதையாகவே இருக்கிறது. மேற்கே மலையும் கிழக்கே ஏரியும் நடுவில் இறைவன் அருள்பாலித்து வருகிறார். இங்கே அனைத்து நல்ல நாட்களுக்கும் மக்கள் கூட்டம் இருந்து கொண்டே இருப்பதாக கூறுகிறார்கள். கோவிலுக்கு வந்து செல்வதால் நிச்சயமாக நம் மனத்தில் இருக்கின்ற அனைத்து பயங்களும் போய்விடும் என்று கூறுகிறார்கள். தினமும் தீபாராதனைகள் நடைபெறுகிறது, அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. மிக முக்கியமாக அனைத்து பௌர்ணமி பூஜைகளும் அமாவாசை பூஜைகளும் அஷ்டமி பூஜைகளும் நடக்கிறது. இறைவனுக்கு அஷ்டமியில் விளக்கு போட்டால் குடும்ப பிரச்சனை தீரும், எதிரிகளால் தொல்லை விடுபடலாம் என்று கூறுகிறார்கள். மிக முக்கியமான ஒன்று, நமக்கு பிறப்பிலேயே பயம் இருந்திருந்தாலும் அந்த பயம் இவரை தரிசனம் செய்த பின்பு போய்விடும் என்று கூறுகிறார்கள். கோவில் காலங்காலமாக எக்காலத்தில் இருந்தது என்பதற்கான சான்றுகள் யாருக்கும் தெரியவில்லை. மிகவும் வயதானவர்களிடம் கேட்டால் தெரிந்து கொள்ளலாமோ என்னவோ. அப்படி கோவிலுடைய செல்லும் வழியில் கிழக்கே பெரிய ஏரி என்று கூறுகிறார்கள். இது நீர் நிறைந்து காணப்படுகிறது. இந்த ஏரி நாம் கோவிலுக்குள் போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இது செல்லும் வழியில் அமைந்திருக்கிற ஒரு ஏரி. இங்கே அனைத்து விதமான வாகனங்களும் நிறுத்திவிட்டுத்தான் ஒத்தையடி பாதையில் சென்று இறைவனை தரிசிப்பதற்காக வருகிறார்கள்.
இருசக்கர வாகனம், மூன்று சக்கர வாகனம், சிற்றுந்து போன்றவைகள் இந்த இடம் வரைக்கும் மட்டுமே வர முடியும். இதற்கு பின் இங்கே வண்டியை நிறுத்திவிட்டு நடந்தேதான் செல்ல வேண்டும். அடியனுக்கு தெரிந்த மட்டில் எத்தனையோ கோயில்களை தரிசனம் செய்ததில் மலையுடனும் ஏரியுடனும் நீர்நிலையுடனும் மேடான பகுதியுடனும் இறைவன் அமைந்திருப்பது மிகவும் சக்தி வாய்ந்தவராக கருதப்படுகிறார். நீங்கள் எந்த ஊரில் சென்று பார்த்தாலும் மலையில் இருக்கின்ற இறைவன் மிகவும் சக்தி வாய்ந்தவர். மேற்கே மலையும் கிழக்கே ஏரியும் வடக்கே ஒரு ஏரியும். இந்த ஏரி சித்தேரி என்று கூறுவார்கள். ஆனால் இந்த ஏரி தான் பார்ப்பதற்கு பெரிய ஏரியாக காணப்படுகிறது. இந்த ஏரியிலிருந்து அக்காலத்தில், தற்போது அனைத்து வீடுகளிலும் கிணறு, குழாய் என்று நீருக்கான அனைத்து வசதிகளும் வந்துவிட்டது. ஆனால் அக்காலத்தில் இந்த ஏரியிலிருந்து தான் ஊரில் இருக்கின்ற ஏழு எட்டு கோவில்களுக்கு நீர் எடுத்து சென்று பூஜை செய்வது, பொங்கல் வைப்பது போன்ற சுபகாரியங்கள் அனைத்தும் இந்த ஏரியிலிருந்து தான் செய்திருக்கிறார்கள் ஊர் மக்கள். ஆனால் தற்போது அனைத்து வீடுகளிலும் குழாய் இருப்பதனால் இந்த ஏரி கேட்பாரற்று கிடக்கிறது. ஆனால் நீர்நிலைக்கு மிக முக்கியமான காரணமாக இந்த ஏரி அமைகிறது. எல்லா ஏரிகளிலும் அழுக்கான நீர் போலவே இதுவும் அழுக்கான நீராகவே காணப்படுகிறது. இறைவன் பரிகாரம், காலபைரவர் என்றாலே நம்முடைய வினைகளை அறுப்பவர், நம் காலத்தை மாற்றி அமைப்பவர். சூரிய நாராயணுடன் சென்று இந்த காலங்களை மாற்றி அமைப்பவர் காலபைரவர். அடியார்களின் கஷ்டங்களை தீர்ப்பவர் காலபைரவர். மார்க்கண்டேயருக்கு அருள் புரிந்தவர் கால காலபைரவர். மார்க்கண்டேயருக்கு அருள் புரிவதற்காகவே இறைவன் காலபரை காலபைரவரை படைக்கிறார். அப்படிப்பட்ட இறைவன் இங்கே இந்த ரம்யமான அழகான இயற்கை சூழல் அமைந்த காட்டில் தரிசனம் செய்வதென்பது மிகவும் சந்தோடமான விஷயமாக இருக்கிறது. திருச்சிற்றம்பலம். சித்தாய சித்தாய் தேடற்கரிய பொருளாகிய அத்தா, அன்படியார்களுக்கு அருள் புரியும் அருளாளா, முக்தா முகிழ்தா முக்கண்ணா உமைப்பாகா பித்தா, தென் தில்லை மன்றினிலாடிடும் தில்லை திருச்சிற்றம்பலவா, அடியேன் உள்ளிருந்து அருள் செய்.